ஆண்டவர் இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இன்றைய AndradaUnavu இறை சிந்தனைக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை ஒட்டிய செய்திகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மத்தேயு நற்செய்தியினுடைய முதல் அதிகாரத்தில் வரக்கூடிய ஆண்டவருடைய பிறப்பை ஒட்டிய செய்திகள் நான்கு பகுதிகளாக இருக்கிறது. ஒன்று, மரியா யோசேப்புக்கான ஒரு வரையறை, இந்த இரண்டு ஆளுமைகளுக்கான வரையறை கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது பகுதியிலே இன்னும் ஆழமாக அவருடைய கனவு தெளிவுபடுத்தப்படுகிறது. மூன்றாவது பகுதியிலே எசாயாவுடைய இறைவாக்கு மேற்கோள் காட்டப்பட்டு இம்மானுவேல் என்ற ஒரு பொருள் தருகின்ற வார்த்தை நமக்கு கொடுக்கப்படுகிறது. இறுதியிலே இயேசு என்ற பெயரிடப்பட்டார் என்ற ஒரு செய்தியை தருகிறார். இருபெரும் ஆளுமைகள், ஒருவர் அருள் மிக பெற்றவர் மரியா, இன்னொருவர் நீதிமான் நேர்மையாளர் என்றெல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டவர். இவர் சமூக வாழ்விலும் தனிமனித வாழ்விலும் புனிதமிகு நிலையில் இருந்தவர். இருவரும் இந்த புனிதத்திலே நீராடப்பட்டவர்கள். எனவே இறைவன் இந்த ஒரு புனிதத்திலே உறைவதற்காக தன்னை பிறப்பிடத்தினுடைய இல்லிடமாக இவர்களை தேர்ந்து கொள்கிறார். இந்த இருவருடைய வாழ்வும் ஒரு திருக்குடும்பம் அல்லது ஒரு குடும்ப வாழ்வினுடைய அறநெறியை நமக்கு முன்வைக்கிறது. நேர்மை, முழுவதும் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை, ஆம் என சொல்லக்கூடிய முன்னிலை, இறை திருவுளத்திற்கு செவிமடுத்தல். இருவருமே இறை உரையாடல் கண்டவர்கள். ஒருவருக்கு வானதூதர் கபிரியேல் தோன்றி இறை செய்தியை சொல்கிறார். இவருக்கு கனவிலே தோன்றி அதே இறை செய்தியை யோசேப்புக்கு சொல்லுகிறார். இருவருமே இருவருமே இறை செய்தியை உள்வாங்கியவர்கள், சிந்தித்தவர்கள், ஆழமாக உள்ளத்திலே தியானித்து ஆம் என்ற ஒரு சொல்லாடலிலே தன்னுடைய வாழ்க்கையை மையம் கொண்டவர்கள். எனவேதான் இந்த செய்தியினுடைய இறுதியில பார்க்கிறோம், தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து அவர் உடனே ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருவருமே அத்தகைய ஒரு ஆம் என்ற நிலையை, திருவுளத்தை, கடவுளுடைய திட்டத்தை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பிறக்கக்கூடிய பாலன் யார் என்பதை பற்றிய ஒரு தெளிவை கொடுக்கிறது. எசாயா இறைவாக்கிலே கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர், அவர் உன்னத கடவுளின் மகன், அவர் நம்மோடு தங்கக்கூடியவர், கடவுள் மகன் எப்போது நம்மோடு இருக்கக்கூடியவர் என்ற ஒரு பொருளை நமக்கு அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்று பொருள் தருகிறது. இந்த நம்மோடு வாழக்கூடிய கடவுளை இவர் பெற்றெடுக்கிறார்கள். இந்த கன்னி அந்த இம்மானுவேலை இந்த உலகிற்கு கொடுக்கிறார் என்ற செய்தியெல்லாம் இந்த எசாயா இறைவாக்கு வழியாக வெளிப்படுவதாக மத்தேயு அதை பதிவு செய்கிறார். இறுதியிலே பாலன் இயேசுவை ஏற்றுக்கொண்ட யோசேப்பு அவருக்கு இயேசு என்று பெயரிடுகிறார் என்ற சிந்தனையெல்லாம் இன்றைய நற்செய்தி நமக்கு தருகிறது. நம்முடைய வாழ்வும் இந்த நான்கு கதாபாத்திரங்கள், இந்த நான்கு படிநிலைகளிலே இந்த கதாபாத்திரங்களை உரசி செல்கிறது. ஒன்று, நேர்மையான வாழ்வு, இறைவனுக்கு பிரியமான வாழ்வு, நாம் இறைவனுடைய திட்டத்திற்கு செவிமடுக்கக்கூடிய நிலைப்பாடு, அதில் ஆம் என்று சொல்லக்கூடிய முன்னிலை வரக்கூடிய நம்முடைய திட்டத்தினுடைய செயல்பாடு, இவற்றையெல்லாம் உள்வாங்கிய பிறகு இறைவனுடைய திருவுளம் நிறைவேறுகிறது என்பதற்கான கருவியாக பயன்படுகிறோம் என்பதிலான மகிழ்வு, நிறைவிலே நமக்கு இறைவன் தேர்ந்து கொண்டார் என்ற ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல்பாடு அனைத்தும் இன்றைய நற்செய்தியினுடைய விளிம்பியங்களாக, மையங்களாக இருக்கிறது. நாம் கிறிஸ்துவின் கருவிகளாக தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கின்ற போது இந்த உன்னதமான செய்தியை எடுத்துச் செல்லக்கூடிய கருவிகளாக தொடர்ந்து பயணிப்பதைத்தான் இன்றைய நற்செய்தி இந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் வழியாக நமக்கு ஒரு அழைப்பை விடுக்கிறது. நேர்மை, உண்மை, தெளிவு, ஆம் என்ற திட்டம், இன்னும் ஆங்கிலத்தில் எஸ் டு the Lord, உடனே என்ற பதிலை தரக்கூடியவர்கள் இறுதியிலே மகிழ்ச்சியான குடும்பத்தை அமைக்கக்கூடிய ஒரு உன்னத குடும்பத்தை அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வை நமக்கு தருகிறது. எனவே இம்மானுவேல் நம்மோடு வாழ்கிறார். அவர் எப்போது நம்மோடு இருக்கக்கூடிய கடவுள். அந்த கடவுளை உள்வாங்கிக் கொண்டு பிறருக்கு கொடுக்கக்கூடிய கருவிகளாக தொடர்ந்து நாம் பயணிப்போம். இறை உணவு நமக்கு இன்னுமாக திடம் தரட்டும், வலுவூட்டட்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.